இந்த சேனலோட 90,000 people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anythingன்ற என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது. AMA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலையும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். SWக்கு எப்படி தயாராக வேண்டும்? முதல்ல நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பணம் வந்த உடனே அதை இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறுநாள்லேருந்தே சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது சரியான எண்ணம் இல்லை. என்ன காரணம்? உங்களுக்கு ஒரு பணம் வருது, அதை இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாள்லேருந்தே பணத்தை வெளியெடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா அநேகமாக நீங்கள் உங்கள் அசல்லேருந்து தான் நீங்கள் ட்ரா பண்ண ஆரம்பிக்கிறீங்க, ரிட்டர்ன்லேருந்து ட்ரா பண்ண போகிறதில்லை. பட் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, பணத்தை போட்ட மறுநாளே அந்த பணம் மதிப்பு கூடிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முதல் வருஷத்தில் நீங்கள் 12 மாதம் ட்ரா பண்ணீங்கன்னா அது உங்கள் கேபிட்டல்லேருந்து தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் இயர் ரிட்டர்ன் வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரா பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. அடுத்தபடியாக சில நேரங்களில் முதல் வருஷம் ரிட்டர்னே வராது. அப்போ நீங்கள் தொடர்ந்து பணம் ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னா ஒரு 2 வருஷம் முடிஞ்ச உடனே நீங்கள் கணிசமாக உங்களுடைய அசல்லேருந்து ட்ரா பண்ணிட்டு இருப்பீங்க, உங்கள் அசல் குறைந்திருக்கும். இப்போ மூணாவது வருஷத்தில் வர ரிட்டர்ன் முதல்ல உங்கள் அசலை வந்து மறுபடியும் திருப்பி கொடுக்கணும். ஏன்னா அசலுக்கு கீழே போயிடுச்சு உங்களுடைய கேபிட்டல். ஏன்னா நீங்கள் ட்ரா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அடிப்படையில் இது என்ன தப்பு? பணத்தை வளர விடாமல் அதிலிருந்து வித்ட்ரா பண்ணுறது நீங்கள் செய்யக்கூடிய ஃபண்டமெண்டல் மிஸ்டேக். இதை செய்யவே கூடாது. பணத்தை வளர விட்ட பிறகு தான் நீங்கள் வித்ட்ரா பண்ணணும். வளர்ந்த அப்புறம் தான் வித்ட்ராயல். அதுவும் எவ்வளோ வளர்ந்த அப்புறம், போதுமான அளவு வளர்ந்த பிறகு தான் வித்ட்ராயல் வரணும். நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, சார் நான் வந்து இவ்வளோ பணம் தரேன், எனக்கு மந்த்லி இவ்வளோ கிடைக்குமா? அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னாக்கா, ஏதோ யாருக்கும் கடன் கொடுத்துட்டு அதுலேருந்து மாதம் மாதம் மணி அடித்த மாதிரி வட்டி வருதுல்ல, அந்த மாதிரி அவங்க ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டை நினைக்கிறாங்க. அந்த மாதிரி SWPயை நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஈக்விட்டி இன்வெஸ்டிங்கை நினைக்கக்கூடாது. ஈக்விட்டி இன்வெஸ்டிங்லேருந்து அந்த மாதிரி SW பண்ணக்கூடாது. போட்ட அணியிலேருந்தே சம்பாதிக்கக்கூடிய ஒரு சொத்து வகை ஈக்விட்டி இல்லை. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். டெட்டு தான் அந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சொத்து வகை. ஸோ இந்த SWP பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் தெளிவாக தயாராகணும்.
உங்கள் கேபிட்டல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இடத்திலிருந்து கணிசமாக வளர்ந்த பிறகு தான் வித்ட்ரா பண்ண முடியுன்ற ஒரு தெளிவு இந்த தயாரிப்பில் ஃபஸ்ட்டு விஷயம். அந்த தெளிவு வந்தால் தான் நீங்கள் தயாராக போகிறீங்க. அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு பண தேவை இருந்தால் இருக்கலாம் இல்லையா? நிறைய பேருக்கு இடைப்பட்ட காலத்தில் பணம் தேவைப்படலாம். Let us say 2 to 3 years, 3 வருஷம்னு வச்சுக்கோங்க. இந்த 3 வருடத்திற்கு தேவையான பணத்தை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அதை நீங்கள் பேங்க்லேயோ அல்லது லிக்விட் ஃபண்ட்லேயோ போட்டுட்டு அங்கேருந்து எடுத்துக்கோங்க. வருங்காலத்தில் SWP பண்ணக்கூடிய தொகையை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு, அதுவும் ஈக்விட்டி ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த 3 வருஷம் வளர விடுங்க. அதன் பிறகு அதிலிருந்து நீங்கள் SWP பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஈக்விட்டியிலிருந்து உடனடியாக SWP பண்ணக்கூடாதுன்றது ஃபஸ்ட்டு லெசன். உடனடியாக உங்களுக்கு SWP பண்ண ஒரு கட்டாய தேவை இருந்துச்சுன்னா அந்த 2-3 ஆண்டுகளுக்கான பணத்தை தனியாக வச்சுட்டு அதை நீங்கள் மாதம் மாதம் எடுத்துக்கோங்க. அதை டெட் மாதிரி சேஃப் அசெட்டில் வச்சு எடுத்துக்கோங்க. அது ரெண்டாவது. ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை குறைஞ்சபட்சம் 3 வருஷத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் வளர விட வேண்டும். இது அடுத்தது. இதெல்லாம் செய்யறது தான் நீங்கள் ரொம்ப நாளைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக SWP பண்ணுவதற்கான தயார் நடவடிக்கைகள். இதுதான் ப்ரிப்பரேஷன். இப்படித்தான் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். மாறாக காசை ஃபுல்லாக ஈக்விட்டியில் போட்டுட்டு முதல் நாள்லேருந்து நீங்கள் ட்ரா பண்ண ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்கள் ஈக்விட்டி 3 வருஷம் கழித்து மதிப்பு இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. 3 வருஷம் கழித்து அசலுக்கும் கீழே நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு ரிஸ்க் இருக்குது. இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் பணத்தை தனியாக வச்சுட்டீங்க, 10 20% தனியாக வச்சுட்டீங்க. பாக்கி 80-90% நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு 3 வருஷம் விட்டீங்கன்னா அது வளர்ந்து ஒரு 120 130க்கு போகிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அப்படி போச்சுனாக்கா அந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் மறுபடியும் SWP ஆரம்பிக்கலாம், அல்லது இதே SWP ஈக்விட்டிலேருந்து தொடரலாம். இதுதான் ஒரு இன்வெஸ்டர் பொறுப்பான SWP பண்ணுவதற்கான ப்ரிப்பரேஷன். இந்த ப்ரிப்பரேஷனை ஒவ்வொரு இன்வெஸ்டரும் பண்ணாதான் அவங்களுடைய SWP வெற்றிகரமாக அமையும். முதல் நாளே ஈக்விட்டிலேருந்து வித்ட்ரா பண்ணுறதுங்கிறது அறிவுபூர்வமான ஒரு SWP முறை அல்ல.
3 வருடம் குறைந்தபட்சம் வளர விட்டுட்டு தான் SWP ஆரம்பிக்கணும். என்னுடைய பரிந்துரை, நீங்கள் ரொம்ப நல்லா தயாராகணும் SWP பண்ணனா 5 வருஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் SWP பண்ணுறது தான் பெஸ்ட்டு டைம் இன்டர்வல். அதுதான் பெஸ்ட்டு ப்ரிப்பரேட்டரி டைம். அந்த மாதிரி நீங்கள் SWP பண்ணாக்கா உங்கள் SWP plan நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் ரொம்ப நாளைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். நீங்கள் SWPலாம் பண்ணி முடிச்ச அப்புறம் கூட உங்ககிட்ட கொஞ்சம் பணம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அது உங்களுக்கு மேலும் ஸ்பெண்டிங் பவரையும் சேஃப்டி ஆஃப் கேபிட்டலையும் பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸையும் நிறைவையும் தரும். இதைத்தான் ஒவ்வொரு இன்வெஸ்டரும் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் SWPக்கு முறையாக உங்களை தயார்படுத்திப்பீங்க. சரியாக தயாராவது என்பது முக்கியம்னு உணர்வீர்கள். அந்த உணர்வை உங்களுடைய நடவடிக்கைகளில் பிரதிபலிக்க செய்வீர்கள். பணத்தை பெருசாக்கிட்டு வித்ட்ரா பண்ணுறதுங்கிற ஒரு வாழ்வியல் முறையை முழுதும் ஏற்றுக்கொள்வீர்கள். SWP செய்வதில் ஒரு வல்லவராகவும் திகழ்வீர்கள். அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த சப்ஜெக்டை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.